அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலனில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார். முருக வணக்கம். இப்போது பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டா அந்த ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னாவே நிறைய பேர்த்துக்கு பயம். எப்படின்னா, இப்போ நீசம் ஆயிடுது அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதோ, இந்த கிரகம் வேலை செய்யாதோ, நம்மளால் எதுவும் சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். நமக்கு நீசமாகி போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கம் வந்து நிறைய பேர்த்தோட இதில் பார்க்க முடியும். பட் நம்மளோட புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இப்போது ஒரு கிரகம் நீசமாகி போச்சுன்னா அந்த கிரகம் வேலையே செய்யாதா, இல்லை பலனே தராதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கும். அதை வந்து ஒரு சரியான தீர்வுகள் வந்து இருக்காது. இதில் வந்து நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இது நிறைய பேர்த்துக்கு இருக்காது. நீசமாக இருக்கும், நீச்ச பங்கமாக இருக்கும், இதுதான் மேக்சிமம் இருக்கும். நீச்ச பங்க ராஜயோகங்கிறது பெரிய அளவில் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ ஒரு ஒரு கிரகம் நீசமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து முழுசாகவே வேலை செய்யாமல் போயிருமா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போது உதாரணத்துக்கு வந்து நம்ம சூரியன் எடுத்துக்குவோமே. அதாவது பூமியை வந்து நம்ம சூரியனாக வந்து கருதுவோம் ஜாதகத்தில் இல்லைங்களா? இப்போது சித்திரை மாதம் வந்து சூரியன் வந்து உச்சமாகும். அந்த டைமில் என்ன ஆகும், வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி ஐப்பசியில் வந்து சூரியன் வந்து நீச்சம். இதை கவனிங்க, ஐப்பசியில் வந்து சூரியன் வந்து நீச்சம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சூரியன் இருக்கும், வெப்பமும் இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும், குறைஞ்ச அளவில் இருக்குது இல்லைங்களா? அந்த டைமில் வந்து குளிர் வந்து அதிகமாக இருக்கும், வெப்பம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பட் சூரியன் இல்லாமல் போகல, வெப்பம் இல்லாமல் இல்லை, எல்லோரும் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். சூரியன் இல்லாதனால எதாவது எதுவும் மாறி போகிறது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி தான் ஒரு கிரகம் நீசமாகறதும். நீசமாகறதுனால பெரிய ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாத நிலையோ, இல்லை கிரகம் வந்து தசை நடத்தினாலும் பலனே கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் கிடையாதுங்க. அதாவது நீசமும் ஒரு விதமான பலன்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியில் இருக்கும், பட் இருந்தாலும் பாருங்கள், நமக்கு வெப்பம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குளிரும் தேவை தான் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். இப்போது நீசத்துக்கான இப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன் இல்லைங்களா? இப்போ நீச்ச பங்கத்தை பார்ப்போம். நீச்ச பங்கம் அப்படிங்கிறது நீச்ச பங்கம் அப்படிங்கிறது இப்போது இந்த நீச்ச பங்கத்துக்கு மட்டும், அதாவது நீச்ச பங்க ராஜயோகம் இல்லைங்க, நீச்ச பங்கம் அப்படிங்கிறது இது வந்து நிறைய விதத்தில் வந்து அந்த கிரகம் பங்கமாகும்.
இப்போ சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கனாலையோ, இல்லை சந்திரன் பார்த்தாவோ, குரு பார்த்தாவோ, அந்த நீச்ச கிரகத்துக்கான வீடு கொடுத்தவன் வந்து ஆட்சி ஆனாவோ, இல்லை ஒரு உச்ச கிரகத்தோட சேர்ந்துருக்கு அப்படின்னாவோ, இல்லை கால் கொடுத்தவன் உச்சமாக இருக்கான், வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கான் அப்படின்னாவோ, இல்லை லக்னத்துக்கு வந்து அஞ்சு ஒன்பது கதிபதிகளோட சேர்ந்துருந்தாலோ, ஏதாவது ஒரு சுபகிரகத்தோட சேர்ந்துருந்தாலோ, குரு சுக்கிரன் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த கிரகம் வந்து பங்கம் அடையும். அதாவது இன்னொரு கிரகம் வந்து இந்த கிரகத்துக்கு வந்து வலு சேர்க்கும், பலத்தை கொடுக்கும், பல பலத்தை வந்து கடன் கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த கிரகம் வந்து ஈக்குவல் ஈக்குவலைசேஷன், அதாவது நார்மலாக அந்த கிரகம் எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி வேலை செய்யும், நீச்சமாகலாம் வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது வந்து நீச்ச பங்கம். நீச்ச பங்கத்துக்கு இப்படி நம்ம பேராமீட்டர் எடுத்துக்கிறோம். ஆனால் ஆனால் பாருங்க, நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா, ராஜயோகம்னு வந்தாச்சுன்னா இதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மூணு பேராமீட்டர் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த நீச்சபங்க ராஜயோகமாக ஒரு கிரகம் வேலை செய்யுதுன்னா இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது அப் அண்ட் டவுன்ஸ் வந்து நிறைய இருக்கும். எப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ பாருங்கள், நீச்சபங்க ராஜயோகம், அதாவது ஃபஸ்ட்டு பேராமீட்டர் ஒன்றாவது, அதாவது நீச்ச கிரகம் வந்து வக்ரமாகணும், இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோம்னா நீச்ச கிரகம் பரிவர்த்தனையாக இருக்கணும், இது ரெண்டாவதுங்களா. மூணாவது பாருங்க, அந்த நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியாகி அவர் வக்ரமாகணும், இல்லைன்னா நீச்சம் பெற்ற கிரகம் வந்து அதை க நீச்சம் பெற்றவனை வந்து குரு பார்க்கணும், குரு வந்து ஸ்ட்ராங்காக பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது வந்து நீச்ச பங்க ராஜயோகமாக மாறுங்க. இது மாறுறதுனால வந்து என்ன பலன் அப்படிங்கிறத வந்து பாருங்க. அதாவது நம்மளோட லைஃப்பை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த நீச்சபங்க ராஜயோகம் இருக்கக்கூடிய எங்களோட வாழ்க்கையை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாப்பில் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எதுவுமே இருக்காது அவங்க லைஃப்பில் வந்து. அந்த க அந்த கிரகத்தை எந்த கிரகம் நீச்சமாக இருக்கோ அந்த கிரகத்தோட காரகத்துவங்களும் சரி பாவக ரீதியான பலனும் சரி ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஹை பீச்சு கொண்டு போகும். அதாவது இந்த ஒரு காரகத்தினால, அதாவது இந்த அவங்க எடுத்துக்கிட்ட துறையோ இல்லை அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை பொருளாதாரம் சார்ந்தோ எதுவோ எனி எனிபடி எதாக இருந்தாலும் சரி அதோட ஹை பிச்சு கொண்டு போய் வைக்கும். அந்த தான் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது. பட் இதில் என்ன பிரச்சனைனா ஜீரோலேருந்து கொண்டு போகும். நீச்சபங்க ராஜயோகங்கிறது ஜீரோலேருந்து கொண்டு போய் ஹண்ட்ரட்ல கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க இது. இதுக்கு வந்து இந்த பங்கம் இல்லாமே இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா வாழ்க்கையோட ரெண்டு நிலைகளையும் பார்க்குறாங்க. கஷ்டத்திலிருந்து உயர்வுக்கு போகிறதுக்கும் நார்மலாக இருந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இல்லைங்களா? அதுதான், அதாவது நார்மலாக வாழ்கிறது அப்படிங்கிறது வந்து நியூட்ரலான ஒரு லைஃப் அப்படிங்கிறது நீச்ச பங்கம் அப்படிங்கிறதுங்க. நீச்சமும் நீச்ச பங்கமும் நார்மலான லைஃப். நீச்சம்ங்கிறது கொஞ்சம் கீழே இருக்கும், அவ்வளோதான், மற்றபடிக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்களும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பட் அவங்க பெரிய அளவில் கஷ்டப்பட மாட்டாங்க. ஜீரோ அந்த நீச்சம் அடைஞ்ச கிரகம் இருக்கக்கூடியவங்க. நீச்ச பங்கம் அப்படிங்கிறது அது வந்து நியூட்ரல், எல்லாத்துக்கும் போலவே இயல்பான ஒரு வாழ்க்கையில் இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஜீரோ டு ஹண்ட்ரட், அதாவது அடிமட்ட லெவல்லேருந்து உயர்மட்ட லெவலுக்கு கொண்டு போகிறதுங்க. இது வாழ்க்கையில் வந்து அவங்களோட ஆயுள் பலம் எவ்வளோ இருக்கோ அதில் சரிபகுதியாக பிரித்து ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஹை பிச்சுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து தசாபுத்தியிலையும் இப்படி தான் வேலை செய்யும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு புதன் வந்து நீசமாயிருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு எட்டரை வருஷம் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ஸ்டார்டிங் புதன் தசை புதன் புத்தியிலேருந்து ஆரம்பிச்சிட்டா ரொம்ப க அவங்க எவ்வளோ பெரிய உயர்நிலையில் இருந்தாலும் இந்த நீச்சபங்க ராஜயோகம் இருந்தது அப்படின்னா அவங்கள ஜீரோவுக்கு கொண்டு வந்து அதுலேருந்து ஆரம்பித்து கொண்டு போய் ஹை பிச்சு திருப்பி கொண்டு போய் ஹை பிச்சில் உட்கார வைக்கும். ஆக்சுவலாக பார்த்தோம்னா இது வந்து ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் வரும். பட் என்னன்னா இது நெகட்டிவ் கிடையாது, அவங்கள கஷ்டப்படுத்தி உயர்நிலை கொண்டு போகணும்னு வச்சுங்களேன். அந்த காரகத்தை உணர வச்சு அந்த பாவகத்தை வந்து அதனால் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காட்டி அதுக்கப்புறம் கடைசியாக இன்பங்களை கொடுக்கறது தான் அந்த நீச்சபங்க ராஜயோகங்கிறது. பட் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து அந்த நீச்சபங்க ராஜயோகம் இருக்கக்கூடியவங்களை வந்து தனித்துவமாக தெரிவாங்க. அவங்களால தான் வந்து இது பண்ண முடியும், அவங்க தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம். ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, ஒரு இப்போ ஒரு ஏதாவது ஒரு இது நடக்குது அப்படின்னா, சம்பவம் நடக்குதுன்னா அவங்களால தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்துறது தான் இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது. அதாவது வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் இந்த ரெண்டு ரெண்டையும் ஹை பிச்சு கொண்டு போய் காட்டுறது தான் நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது. பட் இது வந்து நம்ம இந்த அளவுக்கு புரிஞ்சிட்டாவே போதும், சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு அந்த நீச்சம்ங்கிற பயம் வந்து இருக்கும். பட் நீச்சங்கிறது பெரிய பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஜஸ்ட் பாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நூறு மார்க் வாங்கினா ஹண்ட்ரடு, தேர்ட்டி ஃபைவ் வாங்கினா பாஸ். இவங்களும் பாஸு தான், அவங்களும் பாஸு தான், பட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தானே தவிர பெரிய ஒரு நெகட்டிவெல்லாம் அப்படிங்கிறது வந்து நீச்சத்தில் வந்து கிடையாது. அது பண்டு நம்ம பயப்படவும் தேவையில்லை. இப்போ இதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். அதாவது நீச்சம் அடைஞ்ச கிரகத்தினால ஏற்படக்கூடிய பலன்னு சொல்லி அது அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இப்போது இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய ஒரு ஜாதகம் பாருங்கள். ரிஷப லக்னம், விருச்சிக ராசி, சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க வந்து அறுபத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க, ஏறக்குறைய இப்போ ஒரு அறுபத்தி மூணு வயசு ஆகுது, சரிங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நீசம், அதாவது தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் வந்து நீசம். அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் இடத்த அதிபதி சூரியன் வந்து லக்னத்துக்கு எட்டுக்கு எட்டில் போய் மறைஞ்சிட்டார், சரிங்களா? இப்போ இந்த கிரகத்துக்கு நீச்சத்துக்கு பங்கம் கூட இல்லை, நீச்சத்துக்கு பங்கம் கூட அடையலை, நீச்சம் மட்டும்தான். அப்படி இருந்தாலுமே இவங்களோட அம்மா வந்து இன்னும் இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் என்னன்னா இவங்க அம்மா வந்து அந்த சந்திரன் வந்து நீசமாக இருக்கிற காரணத்தினால இவங்க பெரிய அளவில் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ரொம்ப நார்மலாக, அதாவது ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு அம்மா தானே தவிர பட் படிக்க மற்றபடிக்கு பெரிய ஒரு இது இஷ்யூஸ் எல்லாம் இல்லைங்க. அம்மானால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குது, கருத்து வேறுபாடு இதெல்லாம் இருக்கும், சரிங்களா? பட் அம்மா இல்லாமல் இல்லை, அம்மா இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த கிரகம் நீச்ச பங்கம் கூட அடையலை. அதாவது வீடு கொடுத்த கிரகம் பார்க்குது, செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக பார்க்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடிக்க பெரிய ஒரு இது கூட இல்லை. இந்த சந்திரனுக்கு வந்து பலம் இல்லை, சந்திரன் நீச்சமாக தான் இருக்கார். அப்போ பார்த்துக்குங்க, இந்த இந்த அளவுக்கு இருந்து அவங்க அம்மா இருக்காங்க, அந்த காரத்துவம் இருக்குது, அந்த காரகம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது நீச்சத்தை பார்த்து நம்ம பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை. அவங்க அப்படிங்கிறத புரிஞ்சிட்டாவே போதும். எதுக்காக வந்து நான் இந்த மாதிரி இந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கான பயம் இருக்குது இல்லைங்களா? அந்த கிரகம் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டா ஏதோ ஒரு பலன் செய்யாமல் போயிடும், நமக்கு வந்து நீ அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும். இதை வந்து தவிர்க்கணும், அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து இந்த ஒரு உதாரணம் நடத்தி கொடுத்துருக்கேன். நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.